அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான வீடியோ, முழுசாக பாருங்கள், சரிங்களா? என்ன அப்படின்னு சொன்னால், அக்காக்கள் இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பேர் வச்சுட்டாங்க மக்கள், அவங்களாம் அக்காக்கள், அவங்களாம் வந்து ஆபாசமாக வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது வீடியோ போடுறது மட்டும் இல்லாத சப்ஸ்கிரிப்ஷன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்கள் சம்பாதிக்கிறாங்க. இளைஞர்கள் வந்து அதிலே கதியாக கிடக்குறாங்க, அவங்க வந்து கெட்டு போகிறாங்க, அவங்க பணத்தை இழக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். ஆமாம், இதுக்கு முன்னாடிலாம் இளைஞர்களுக்கு கெட்டு போகிறதுக்கு இங்கே வழியே இல்லை, அப்படியே இங்கெல்லாம் வந்து சரியாக நடந்துக்கிட்டு இருக்கு எல்லாமே. நடிகைகள் சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? எத்தனை நடிகைகள் எவ்வளவு ஆபாசமான உடையை போட்டு பொது வெளிக்கு வராங்க தெரியுங்களா? ஒரு நடிகை வந்து பொது இடத்துல வந்தாங்கன்னு சொன்னால் பல ஆயிரம் பேர் கூடுறாங்க, சரிங்களா? அப்போ அந்த இளைஞர்கள் வந்து கெட்டு போக மாட்டாங்களா? ஒரு நடிகை வந்து ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் தான் அவங்க நடிக்கிறாங்க, அல்லது 30 நிமிஷம் தான் நடிக்கிறாங்க, அவங்க வராங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல கோடி சம்பாதிக்கிறாங்க. 5 கோடிங்கிறாங்க, 10 கோடிங்கிறாங்க, 50 கோடிங்கிறாங்க நடிகைகளுக்கு. இந்த பசங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகுது, அதுக்கு பாவம், அது திறமையை வெளிப்படுத்துதா அல்லது வந்து அது விருப்பப்படுதா, அதுக்கு பொருளாதார பிரச்சனையா என்னன்னே தெரியாது. இதனாலலாம் பசங்க கெட்டு போயிட்ட மாட்டாங்க. இதை விட கெடுறதுக்கு பல கேவலமான செயல்கள் வந்து இன்டர்நெட்டில் இருக்குது. இவங்களால கெட்டு போயிட்ட மாட்டாங்கன்னு தான் என்னோடய கருத்து. நீங்கள் கருத்து சொல்கிறத விட்டுட்டு சிந்திங்கிற நான், புரியுதுங்களா? நன்றி.